உங்கள் ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குற பெண் ஊழியரையே கட்டி பிடிக்க பார்க்குறீங்களா பெண் ஊழியரிடம் அத்துமீற முயன்ற அதிகாரி மின் அலுவலகத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம் ஸ்பாட்டிற்கே வந்து செக் வைத்த போலீசார் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் துணை மின் அலுவலகத்தில் திருச்செந்தூரை சேர்ந்த பெண் ஒருவர் கடந்த ஆறு ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார் இந்நிலையில் அதே அலுவலகத்தில் இளநிலை பொறியாளராக மதுரை திருநகரைச் சேர்ந்த கண்ணன் என்பவரும் பணியாற்றி வருகிறார் இவர் சாத்தான்குளத்தில் தங்கியிருந்து பணியாற்றி வருவோர் சூழலில் அந்த பெண் அலுவலகத்தில் இருந்தபோது இவர் தவறான இனத்துடன் அவரை கட்டிப்பிடிக்க முயன்றதாக கூறப்படுகிறது இதனால் அந்த பெண் மேலும் இது குறித்து காவல்துறைக்கும் தகவலும் தெரிவித்துள்ளார் பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கண்ணனை அதிரடியாக கைதும் செய்தனர் உடன் பணியாற்றும் சக பெண் ஊழியரையே ஒரு அதிகாரி கட்டிப்பிடிக்க முயன்ற சம்பவம் அனைவர் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இது ஒரு தரப்பின் தகவல் மட்டுமே இன்னொரு தரப்பினரை தொடர்பு கொள்ள முயற்சித்து வருகிறோம் அவர்கள் விளக்கம்

அதே ரேட்டு தான் வைக்கிறாங்க நாலு என்னன்னு ரேட்டு கொடுத்தீங்கன்னா ஓகே ஒன்றும் பிரச்சனை கிடையாது நீங்க என்ன சொல்றோம் அஞ்சு அஞ்சு ரூபா கூட வாங்குறாங்க சில வந்தால் கூட பத்து ரூபா கூட வாங்கிக்கிறாங்க ஆமா காசு தானே கூட கொடுத்து வாங்குறோம் கொடுத்துருக்கு அது வைத்து கூட வைக்கிறாங்க தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள கண்ணுக்குடி அரசு டாஸ்மாக் கடையில் அரசு நிர்ணயித்த விலையை விட மது பாட்டில்களுக்கு கூடுதல் விலை வைத்து விற்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது இந்த நிலையில் இது தொடர்பாக முறை ஒயின்ஷாப் ஊழியர்களிடத்தில் வாடிக்கையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது விலையை குறைக்க மாட்டோம் இஷ்டம் இருந்தால் வாங்குங்கள் இல்லாவிட்டால் இங்கிருந்து கிளம்புங்கள் என்று மிரட்டுவதாகவும் புகார்கள் இருந்தன இந்த நிலையில் இதனை கண்டித்து அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதல் விலைக்கு மதுவான பாட்டில்களை விற்பது சட்டப்படி குற்றம் எனவே கூடுதல் விலைக்கு மது பாட்டில்களை விற்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வாசகங்களுடன் பிளெக்ஸ்போர்டு ஒன்று மது பிரியர்களால் ஒயின் ஷாப் முன்பு வைக்கப்பட்டது இதனையடுத்து இந்த பிளெக்ஸ் போர்டை பார்த்த வாடிக்கையாளர்கள் ஒவ்வொருவரும் ஒயின்ஷாப் ஊழியர்களிடம் ஏன் அதிக விலைக்கு விற்கிறீர்கள் என கேள்வி கேட்க துவங்கினர் இதில் ஆத்திரமடைந்த ஒயின்ஷாப் ஊழியர்கள் அந்த போர்டை கிடித்தறிந்ததாக கூறப்படுகிறது இருந்தும் சற்றும் சோர்வடையாத மது பிரியர்கள் மீண்டும் மற்றொரு போர்டை அப்பகுதியில் வைத்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது இது பற்றி மதுபான பிரியர்கள் கூறுவதை கேட்போம்

ഇ പോ് വന്ന് വെ പോകളെ വില കുറയ്ക്കുന്നത് അതും കേക്കല